Let the world hear his word.
சிதறிப்போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் 4வது வசனம். நட்சத்திர மீன்களில் பொதுவாக 5 கைகள் காணப்படும். இதில் ஏதேனும் ஒரு கை வெட்டப்பட்டு துண்டாக பிரிக்கப்பட்டுவிட்டால் அது வெட்டப்பட்ட இடத்தில் மீண்டும் ஒரு புதிய கை உருவாகும். மைய வட்டின் ஏதாவது ஒரு சிறிய பகுதியோடு சேர்த்து வெட்டப்பட்ட நட்சத்திர மீனின் ஒரு கை மீண்டும் ஒரு முழு நட்சத்திர மீனாக உருவாகிவிடும். ஆழிப்படுகையில் சிப்பி வளர்க்கும் மீனவர்கள் திகைப்பூட்டும் ஆச்சரியமான ஒரு காரியத்தை கண்டனர். ஆழிப்படுகையில் வளர்க்கப்படும் சிப்பிகளை தொந்தரவு செய்யும் நட்சத்திர மீன்களை இந்த மீனவர்கள் பிடித்து அதை இரண்டாக ஒடித்து மீண்டும் கடலில் எறிந்தபோது அவை அழிந்து போவதற்கு பதிலாக மீண்டும் 2 புதிய நட்சத்திர மீன்களாக உருவாகிவிட்டன. ஒரு நட்சத்திர மீனை அழிக்க நினைத்து 2 நட்சத்திர மீன்கள் உருவாக அவர்கள் காரணமாக அமைந்தனர். ஆம் பிரியமானவர்களே, இந்த நட்சத்திர மீன்களை போன்றதுதான் கிறிஸ்தவர்களின் நிலையும். யாரெல்லாம் அவர்களுடைய வளர்ச்சியை தடுக்க நினைத்தார்களோ அங்கெல்லாம் அவர்கள் பெருகவே செய்தார்கள். பல நூற்றாண்டுகளாக கிறிஸ்தவர்கள் பல தேசங்களில் பல இன்னல்களை அனுபவிக்கின்றனர். அவர்கள் மிகவும் நெருக்கப்பட்ட போது குறுகி போகவில்லை, மாறாக பெருகத்தான் செய்தனர். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆகவே எந்த இருளின் வல்லமையும் சபை வளர்ச்சியை தடுக்க முடியாது. ஏனெனில் சபை இயேசு கிறிஸ்துவின் சொந்த இரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்து பரமேறிய பின்பு முதலாம் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் பல துன்பங்களை அனுபவித்தனர். அவர்களை அடித்து துன்புறுத்தினால் கிறிஸ்தவம் அழிந்துவிடும் என பலர் நினைத்தனர். எருசலேமில் சீஷர்களின் எண்ணிக்கை 120 இருந்தது. படிப்படியாக 3000, 5000 என வளர்ந்தது. பின்பு உபத்திரவம் அதிகமான போது எருசலேமில் இருந்த சீஷர்கள் பல இடங்களுக்கும் சிதறிச் சென்றனர். சிதறிப்போன ஒவ்வொருவரும் அநேகரை இயேசுவண்டை வழி நடத்தினர். அவர்கள் மூலம் அற்புத அடையாளங்கள் நடைபெற்றன. பேதுருவின் நிழல் பட்டு வியாதிஸ்தர் சுகமானார்கள். பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தார். விக்கிரக ஆராதனை செய்த ஜனங்கள் மனம் திரும்பி இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். எருசலேமிலிருந்து ஆரம்பமான சுவிசேஷம் சமாரியா, அந்தியோகியா, ஈகோனியா, கலாத்தியா, எபேசு, தெசலோனிக்கேயா, பெரோயா, கொரிந்து, பிலிப்பு பட்டணம் போன்ற பல இடங்களுக்கும் பரவ ஆரம்பித்தது. அங்கெல்லாம் சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டு விசுவாசிகளின் எண்ணிக்கை மிகவும் பெருகியது. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு வரும் உபத்திரவங்களை தேவன் நன்மையாக முடிய பண்ணுவார். உங்கள் வளர்ச்சியை விரும்பாத சிலர் உங்களை குறுக பண்ணும்படி பல சூழ்ச்சிகளை செய்யலாம். ஆனால் அவர்கள் கண்களுக்கு முன்பாக தேவன் உங்களை மிகவும் பெருக பண்ணுவார். ஆம், உபத்திரவம் பெருக்கத்திற்கே. ஆகவே உபத்திரவங்கள் வரும்போது முறுமுறுக்காமல் தேவனை ஸ்தோத்தரிப்போம். தேவன் அதை நன்மையாக நமக்கு முடிய பண்ணுவார். God bless you. Have a godly day.